ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல் maria shan subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரோஜா செடியில் வந்துட்டு வரக்கூடிய இந்த குட்டி குட்டி புழுக்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் மொட்டில், அப்புறம் பார்த்திங்கன்னா தண்டு, அப்புறம் இலையிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி புழுக்களாக இருக்கும். இது லைட் க்ரீன் கலரில் குட்டியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து வெள்ளை கலரில் மாவு மாதிரி நிறைய படிஞ்சிரும். இதை நம்ம ஸ்டார்டிங்லேயே கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த புழுக்கள் தொந்தரவும் நமக்கு இருக்காது. இந்த புழுக்கள் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து பூ வந்துட்டு நல்லா பூக்காது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்துட்டு வர்ற தளிர்லையும் இதை மாதிரி அந்த புழுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிரும். இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் நூறு எம்எல் தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட நூறு எம்எல் பார்த்திங்கன்னா கோமியம், இது ரெண்டும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ என்னோடய செடியில் பார்த்திங்கன்னா புழுக்கள் தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நான் ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு உங்கள் செ உங்கள் செடியில் எவ்வளோ புழுக்கள் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், இல்லைன்னா அதிகப்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறது பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமாக பார்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்குது. ஸோ ஈவினிங் டைம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா வந்துட்டு மொட்டில், அப்புறம் தண்டு, அப்புறம் இலையோட பின்னாடி பக்கம் இதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த புழுக்கள் மேலே படுற மாதிரி நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஓவர் நைட் பார்த்திங்கன்னா இதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் நீங்கள் வந்துட்டு நார்மல் தண்ணியை வச்சு நீங்கள் ஒரு டைம் செடியை நல்லா அலசி விட்டுருங்க. அலசி விட்டுட்டு இதை நல்லா நிழலில் வச்சுருங்க, வெயிலில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பூச்சி வந்துட்டு நல்லாவே கண்ட்ரோல் ஆகிடும். உங்களுக்கு இந்த பூச்சி இந்த புழுக்கள் வந்து இருக்காது. அப்புறம் இந்த என்னோடய செடியில் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து செடி ஃபுல்லாகவுமே இந்த புழுக்கள் இருந்ததுனால நான் வந்து ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எடுத்த அளவை விட பாதி அளவு எடுத்து இன்னொரு டைம் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தண்ணி வச்சு அலசி விட்டுட்டேன். அலசி விட்டுட்டு இதை மறுபடியும் பார்த்திங்கன்னா நல்லா நிழலில் வைங்க, வெயிலில் வைக்காதீங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு கம்ப்ளீட்டாக இந்த புழுக்கள் தொந்தரவு வராது. இது பார்த்திங்கன்னா பத்தாவது நாள். பத்தாவது நாளில் இலையெல்லாம் பார்த்திங்கன்னா பின்னாடியெல்லாம் இப்படி எடுத்து பார்த்தோன்னா நமக்கு வந்து எந்த புழுவுமே இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா இலையெல்லாம் இதை மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இதை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய தளிர் வரும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. பெரிய செடியாக இருந்தால் கட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது சின்ன செடி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிறைய தளிர் வரும். இந்த பழைய இலையெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா இப்போவே நிறைய தளிர் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா தளிர் வரும். ஸோ அதனால் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இந்த செடி நல்லா வளர்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் உரம் கொடுக்கணும். இப்போ நான் ஜீவாமிர்தம் கொடுக்குறேன். உங்ககிட்ட வந்து எந்த மாதிரி உரம் இருக்கோ நீங்கள் அது தாராளமாக கொடுக்கலாம். இது இருபத்தி நாலாவது நாள். இதில் பார்த்திங்கன்னா தளிர் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்டுலேயும் இலையிலையும் பார்த்திங்கன்னா புழுக்கள் இல்லை. நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஆரோக்கியமான செடியாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சாவது நாள். இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிருச்சு பூ. இந்த புழு தாக்குதலாக இல்லாமல் இந்த பூ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பூத்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது நாற்பத்தி ஏழாவது நாள். நமக்கு நிறைய பூ வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு புதுசாக தளர்லாம் வர ஆரம்பிச்சிட்டு வர்ற தளரில் பார்த்திங்கன்னா நமக்கு எந்த மாதிரி புழுக்களும் இல்லை. நல்லா ஆரோக்கியமான தளராக வர ஆரம்பிக்குது. இப்போ புழுக்கள் தொந்தரவே நமக்கு இல்லை. நிறைய தளிரும் வர ஆரம்பிக்குது. இதை நீங்கள் ஈவினிங் டைமாக யூஸ் பண்ணுங்கள். அது நல்லா நிழல்ல வைங்க. டெய்லி தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரம் கொடுங்க. Thank you.